ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபமே ஜெயம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒவ்வொரு நாளிலும் நம்ம ஒவ்வொரு விதமான காரியத்திற்காக ஜெபித்து வருவதை போல இந்த நாளில் கூட நாம் திருநங்கைகளுக்காக ஜெபிக்க போகின்றோம். ஏனென்றால் ஒரு ஆண் பெண் இந்த தேசத்தில் எப்படி இருக்கிறார்களோ அப்படிதான் திருநங்கைகளும் வாழ்கிறார்கள். ஒரு தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாகவே ஆண் பெண் இவர்கள் திருநங்கைகள் என்று யாருக்கு தெரிகிறதோ தெரியலையோ அவர்களை உண்டாக்கின்ற கர்த்தருக்கு தெரியும். அப்ப நாம் எப்படி நமக்காக பெண்களுக்காக ஆண்களுக்காக ஜெபிக்கின்றோமோ அப்படிதான் திருநங்கைகளுக்காகவும் ஜெபிப்பதும் நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. அவர்களுடைய பாதுகாப்பிற்காக, அவர்களுடைய சுகத்திற்காக, அவர்கள் படுகின்ற கஷ்டமான சூழ்நிலைகளுக்காக, அவர்களின் பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் அதற்காக, அவர்களுடைய புறக்கணிப்பின் நிலைகள் மாறும்படியாக நாம் ஜெபிக்க போகின்றோம். இந்த நாளில் நாம் எல்லாரும் இணைந்து கண்களை மூடி ஜெபிப்போமா? கண்களை மூடிக்கொள்வோம்.
இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா.
எஸ், இறங்குங்கப்பா எங்கள் ஆண்டவரே. ஏசப்பா, ஏசப்பா ஆண்டவரே, எங்கள் ஏசப்பா.
கட்டி பிடித்தேன் உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கிறேன் கர்த்தாவே.
எஸ், புறக்கணிக்கப்பட்ட நிலை திருநங்கைகளுக்காக நாங்கள் வருகிறோம்.
கட்டி பிடித்தேன் உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கிறேன் கர்த்தாவே.
உங்க பாதத்தை கட்டி பிடிக்கிறோம் ஆண்டவரே, உங்க பாதத்தை கட்டி பிடிக்கிறோம் டாடி. எஸ் ஆண்டவரே, முதலாவதாக எங்கள் திருநங்கைகளின் பாதுகாப்பிற்காக ஜெபிக்க போகிறோம் அப்பா. திருநங்கைகளுக்கு பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒரு பேருந்துல செல்லும் பொழுது, தனிமையான இருட்டான பகுதியில செல்லும் பொழுது, வேலை ஸ்தலங்கள்ல இருக்கும் பொழுது ஆண்டவரே பாதுகாப்பற்ற சூழ்நிலைகள் அநேகம் காணப்படுகின்றன அப்பா. நாங்க நியூஸ்ல எத்தனையோ சம்பவங்களை பார்க்கிறோமே டாடி. ஆண்டவரே பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவர். திருநங்கைகள் பாதுகாக்கப்படுவார்களாக ஆண்டவரே. எல்லா இடத்திலையும் கர்த்தர் ஒரு அக்கினி வேலியை அமைத்து பாதுகாப்பீராக ஆண்டவரே. உங்க தூதர்களை கொண்டு பாதுகாப்பீராக ஆண்டவரே. ஏசப்பா, எல்லா பாதுகாப்பற்ற சூழ்நிலைகளும் ஆண்டவரே திருநங்கைகளை விட்டு நீங்கி போகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் நீர் பாதுகாப்பை கொடுக்காவிட்டால் யார் ஆண்டவரே எங்கள் திருநங்கைகளுக்கு பாதுகாப்பை கொடுக்க முடியும் ஆண்டவரே? ஏசப்பா நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. வீட்டினால ஆண்டவரே வெளியேற்றப்பட்டு தங்க இடமில்லாமல் ஆண்டவரே புறக்கணிக்கப்பட்டு தனிமையில வாழ்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே திருநங்கைகளுக்கும் பாதுகாப்பு உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் ரத்தத்தை பூசுகிறோம் ஒவ்வொரு திருநங்கைகளும் மீது உங்க பாதுகாப்பின் கரம் தங்கி இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தால். உங்க பாதுகாப்பின் கரம் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அடுத்தபடியாக அவர்களின் சுகத்திற்காக வருகிறோம் ஆண்டவரே. பழைய பாவத்தின் நிமித்தம் எந்த ஒரு தொற்று வியாதிகள் இருந்தாலும், இப்பொழுது எந்த சரீரம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் உள்ளான காயங்கள், வெளிப்புறமான புண்கள், காயங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தால் மாறட்டும் ஆண்டவரே. திருநங்கைகளுக்கு ஆண்டவரை பாதுகாப்பை கொடுத்தவர் திருநங்கைகளுக்கு சுகத்தை கொடுப்பீராக ஆண்டவரே.
சுகத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. விசேஷமாக ஆண்டவரே திருநங்கைகள் பாவமான சேற்றில கிடக்கிற திருநங்கைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாவத்தில் இருந்து இயேசுவின் நாமத்தினாலே வெளியே எடுத்து வருவீராக ஆண்டவரே. அன்றாட தேவைகளுக்காக பாவத்தில புரண்டு கண்டு பாவத்தோடு புரண்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொரு திருநங்கைகளுக்காக நீர் மனம் இறங்குவீராக ஆண்டவரே. உளையான சேற்றில இருக்கிற திருநங்கைகளை தூக்கி எடுத்து, சேற்றில இருக்கிற திருநங்கைகளை தூக்கி எடுத்து உங்க ரத்தத்தினாலே கழுவுவீராகப்பா. உங்க ரத்தத்தினால கழுவுங்க ஆண்டவரே. உங்க பரிசுத்தப்படுத்துகிற ரத்தத்தினால கழுவுங்க டாடி, கழுவுவீராக ஆண்டவரே. திருநங்கைகள் பாவமான காரியத்திலிருந்து தூக்கி எடுப்பீராக ஆண்டவரே. மனிதர்களின் கரம் தாக்கி பாவத்தில தள்ளி இருக்கலாம் ஆண்டவரே, உங்க கரம் தூக்குவதற்காக நன்றி ஆண்டவரே. மிருக குணம் படைத்த ஆண்டவரே மனிதர்களின் கரங்களிலே பாவமான காரியங்களில் அகப்பட்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் தூக்குங்க ஆண்டவரே, தூக்குவீராக ஆண்டவரே. நீங்க தூக்குவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உளையான சேற்றிலிருந்து நீங்க தூக்கி எடுப்பதற்காக நன்றி. ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே.
உளையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே.
எஸ், வாழ்கின்ற எங்கள் எங்களை தூக்கி எடுத்தவர்
உளையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே.
எங்கள் திருநங்கைகளையும் தூக்கி எடுங்கப்பா. எங்கள் திருநங்கைகளை தூக்குங்க ஆண்டவரே. பாவம் தாக்கலாம்,
கல்வாரி இரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே.
உங்க கரம் தூக்கட்டும்பா. அணைத்து கொள்ளுங்க டாடி,
கல்வாரி இரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே.
அணைத்து கொள்ளுங்கப்பா. நன்றிட்டு சொல்றோம், பாவத்திலிருந்து தூக்குனதுக்காக நன்றிட்டு சொல்றோம்ப்பா.
நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி.
நன்றி டாடி. அதே போல திருநங்கைகள் எந்த ஒரு தொழில் ஸ்தலத்திலையும் புறக்கணிக்கப்படக்கூடாது. புறக்கணிப்பு இல்லாதபடி எப்படி ஒரு ஆண்களுக்கு வேலை கொடுக்குறாங்களோ, எப்படி ஒரு பெண்களுக்கு வேலை கொடுக்கப்படுகின்றதோ, அதே போல திருநங்கைகளையும் அங்கீகரித்து அநேக தொழிற்சாலைகளிலும் அநேக கவர்மெண்ட் ஆபீஸ்களையும் இவங்களுக்கென்ற தொழில் காரியங்கள் ஏற்படுத்துவதற்காக நம்ம நன்றி செலுத்தி ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. புறக்கணிப்பின் நிலைகள் மாறட்டும் ஆண்டவரே. இப்படிப்பட்ட இடங்களில் புறக்கணிக்கப்படுகிறதுனால் தான் ஆண்டவரே இவர்கள் பாவத்தை தேடி செல்றாங்க, அன்றாட தேவைக்காக பாவத்தை தேடி செல்றாங்க. ஆனால் கர்த்தர் நீங்க ஆண்டவரே, நீங்க புறக்கணிக்கல ஆண்டவரே. மனிதர்கள் புறக்கணிக்கப்படாதபடி, மனிதர்கள் இவர்களை புறக்கணிக்காதபடி ஆண்டவரே நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க ஆண்டவரே. நல்ல ஒரு தொழில் காரியங்களை நீங்க சொந்த தொழில் அமைத்து கொடுங்க. ஒவ்வொரு திருநங்கைகளுக்கும் கவர்மெண்ட்ல இருந்து இவர்களுக்கான நிதிகள் கிடைப்பதாக தொழில் செய்வதற்கான நிதிகள் கிடைப்பதாக, தொழில் நன்மையின் காரியத்திற்கான நிதிகள் கிடைப்பதாக, நல்ல கம்பெனிகள்ல வேலை கிடைப்பதாக, நல்ல ஐடி ஃபீல்ட்ல வேலை கிடைப்பதாக, காவல்துறையில வேலை கிடைப்பதாக, இவர்களுக்கு ஏற்ற வேலைகளை அரசாங்கத்திலேயோ தனியார் கம்பெனியிலேயோ தனியார் தொழிற்சாலையிலேயோ ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. புறக்கணிப்பு நிலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் மாறட்டும் ஆண்டவரே. எங்கள் தமிழகத்தில் அப்படிப்பட்ட காரியங்களை திருநங்கைகளுக்காக ஏற்படுத்தி கொடுக்கப்படுவதற்காக நன்றி. இந்திய தேசத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நீங்க நல்ல வேலை வாய்ப்புகளையும் திட்டங்களையும் எங்கள் திருநங்கைகளுக்காக நீர் ஆயத்தப்படுத்துவதற்காக நன்றி. அதை எங்கள் பிரதமரோடு பேசுவீராக, முதலமைச்சரோடு பேசுவீராக, பெரிய பெரிய பிசினஸ் மேன்களோடு பேசுவீராக, தொழில் அதிபர்களோடு பேசி இவர்களுக்கான வேலை வாய்ப்புகள் திட்டங்கள் எல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்காக நன்றி ஆண்டவரே. திட்டங்களை கொடுத்தவர் அதை செயல்படுத்துவீராக ஆண்டவரே. புறக்கணிப்பின் நிலைகள் எல்லாவற்றையும் மாற்றுவதற்காக நன்றி. இவர்களுக்கு சுகத்திற்காக ஜெபித்தோம், சுகம் கொடுத்தீங்களே நன்றி. பாவத்தில் இருந்து மீட்டெடுத்தீங்களே நன்றி ஆண்டவரே. இவர்கள் ஆண்டவரே நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் ஆயத்தப்படுத்தி கொடுப்பதற்காக நன்றி. ஆறுதல் அற்ற நிலையில் இருக்கிற ஒவ்வொரு திருநங்கைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தாய் ஆறுதலா இல்லையே, தகப்பன் ஆறுதலா இல்லையே, கூட பிறந்தவர்கள் ஆறுதலா இல்லையே என்றால் கர்த்தர் ஆறுதலா இருப்பீராக, கர்த்தர் ஆறுதலா இருப்பீராக. நீர் ஆறுதலின் தெய்வம், நீர் ஆறுதலின் தெய்வம். இவர்களுக்கு உலகபூர்வமான அன்பின் ஆறுதல் இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் கர்த்தர் நீர் ஆறுதலின் தெய்வம், நீ ஆறுதலின் தெய்வம், ஆறுதலின் தெய்வம். ஒவ்வொரு திருநங்கைகளுக்கும் ஆறுதலாய் இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, எந்த பாவமான காரியத்தில் இருந்து இவர்களை தூக்கி எடுத்தீரோ அதே பாவமான காரியத்தில் கிடப்பவர்களை இவர்கள் தூக்கி எடுப்பார்களாக. எந்த பாவமான காரியத்தில் இருந்து நீங்க உங்க கரம் இவர்களை தூக்கி எடுத்ததோ அதே போன்ற பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான திருநங்கைகள் பாவமான காரியத்தில் இருப்பவர்களை இவர்கள் ஊழியக்காரர்களாக கடந்து சென்று இவர்கள் தூக்கி எடுப்பார்களாக. பாவத்தை தேடி சென்றது ஒரு காலம், பைபிளை தூக்கிட்டு வேதத்தோடு பாவத்தில் இருப்பவர்களை தூக்க போவது ஒரு காலமாக இருக்கிறது ஆண்டவரே. பாவத்தில் கடந்து புரண்டு கொண்டது திருநங்கைகளுக்கு ஒரு காலமாக இருக்கலாம், ஆனால் பாவத்தில் கிடப்பவர்களை போய் தூக்க போறது ஒரு காலம் ஆண்டவரே. பாவத்தில் கிடப்பவர்களை தூக்க போவது ஒரு காலம். கர்த்தர் தெளிவாக நீங்க சொல்வதற்காக நன்றி ஆண்டவரே. பாவத்தில் இவர்கள் கிடந்தது ஒரு காலமாக இருக்கலாம், ஆனால் இனி வருகின்ற நாட்களில் அநேக திருநங்கைகள் பாவத்தில் கிடந்தவர்கள் பாவத்தில் கிடப்பவர்களை போய் தூக்க போகின்ற காலமாக வரப்போகிறது. இந்த வேதத்தை தூக்கி கொண்டு பரிசுத்தமான காரியங்களை அநேகருக்குள் சொல்லப்படுவதற்காக நன்றி. அநேக ஊழியர்கள் எழும்பட்டும் திருநங்கைகளில் இருந்து, அநேக ஊழியம் செய்ய மிஷினரிகள் எழும்பட்டும், வேதத்தை போதித்தவர்கள் எழும்பட்டும், அநேக ஆராதனை வீராங்கனைகள் எழும்பட்டும் ஆண்டவரே. தேசத்தை கலக்கக்கூடிய திருநங்கைகள் எழும்புவார்களாக. தேசத்தை கலக்கக்கூடிய திருநங்கைகள் எழும்புவார்களாக. யார் யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்டார்களோ புறக்கணிக்க ஜனங்களின் மத்தியில் ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து இவர்களை உயர்த்துவீராக, இவர்களை உயர்த்துவீராக. உமது செட்டையின் கீழே வைத்து இவர்களை பாதுகாப்பீராக. உமது செட்டையின் மேலே வைத்து இவர்களை உயர்த்துவீராக ஆண்டவரே. நீர் உயர்த்துவதற்காக நன்றி. ஒவ்வொரு திருநங்கைகளை உயர்த்தப்படுவதற்காக நன்றி. புறக்கணிப்பின் நிலைகள் மாறினதற்காக நன்றி. நீர் மாற்றத்தை கொடுத்ததற்காக நன்றி. ஒரு உயர்ந்த ஸ்தலத்தில் வைங்கப்பா. யாரும் எதிர்பார்க்காத நிலையில் ஒரு உயர்ந்த ஸ்தலத்தில் வைத்து அழகு பார்க்கப்படுறாங்க. இறங்குங்க, மனம் இறங்குங்க. பாதத்தை கட்டிப்பிடிக்கிறோம்.
இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா,
எஸ் எஸ் பாவத்துல கிடந்தாங்களே, பாவத்துல கடந்தது ஒரு காலம்.
இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா, மனம் இறங்கும் ஐயா.
பாவத்துல கடந்தவர்களை மீட்க போற காலம் இது. பாவத்துல கடந்தது ஒரு காலம். பாவத்துல கடப்பவர்களை மீட்க போற காலம். கட்டி பிடிக்கிறோம்ப்பா.
கட்டி பிடித்தேன்
திருநங்கைகளுக்காக உங்க பாதத்தை கட்டி பிடிக்கிறோம்.
உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கின்றேன் கர்த்தாவே. கட்டி பிடித்தேன் உந்தன் பாதத்தை, கண்ணீரால் நனைக்கின்றேன் கர்த்தாவே.
ஏசப்பா, கட்டி பிடிக்கிறோம் ஆண்டவர் எங்கள் திருநங்கைகளுக்காக. Thank you Father. அப்பா, நன்றி செலுத்துகிறோம். திருநங்கைகளுக்கு சுகத்தை கொடுத்ததுக்காக நன்றி, ஆரோக்கியத்தை கொடுத்ததுக்காக நன்றிப்பா. ஏசப்பா, அவர்களை பாதுகாத்ததற்காக நன்றி. உளையான சேற்றிலிருந்து அவர்களை தூக்கி எடுத்ததற்காக நன்றி. ஊழியர்களாக எழுப்பப்படுறதுக்காக நன்றி. ஆண்டவர் வார்த்தையை தெளிவா சொன்னீங்க. பாவத்துல இவர்கள் கடந்தது ஒரு காலம்னா பாவத்துல கிடப்பவர்களை மீட்க போற காலம் வருது ஆண்டவர். அந்த வார்த்தையால ஆசீர்வதிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த ஜெபத்திற்கு ஆமென்றும் ஆமென் என்றும் பதில கொடுப்பதற்காக நன்றி. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.